அவளால இது வரைக்கும் நம்ம குடும்பத்துக்கு எந்த கெடுதலும் நடந்ததே இல்ல. அவ ஒரு முடிவெடுத்தா அது நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும்னு பல தடவை ப்ரூவ் பண்ணிருக்கா. எத்தனையோ தடவை இந்த குடும்பத்தோட கௌரவத்தை பார்வதி காப்பாத்திருக்கா.
அப்படிப்பட்டவ உங்களை கேட்காம ஒரு முடிவெடுத்திருக்கானா அப்போ நீங்க சப்போர்ட் தானங்க பண்ணணும்.
எப்படி கிருஷ்ணா சப்போர்ட் பண்றது? நடந்த பிரச்சனையெல்லாம் அவளுக்கும் தெரியும்ல. அதையும் மீறி அவ அந்த கல்யாணத்துக்கு போயிருக்கானா அப்ப என் பேச்சுக்கு என்ன மரியாதை?
நீங்க பார்வதி அவ்வளவு திட்டும் போதும் அவ உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லவே இல்லைங்க. அதுக்கு காரணம் நீங்க என்ன திட்டிடக்கூடாதுன்னு தான். அப்படி நீங்க என்ன திட்டி நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவ நினைக்கிறா. பார்வதி இந்த கல்யாணத்துக்கு போறேன்னு சொல்லவே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணு பார்க்க போகும்போது நான் தாங்க அவளை கம்பல் பண்ணி கூட்டிட்டு போனேன். இப்போ நான் தான் கல்யாணத்துக்கு போலான்னு இருந்தேன்.
கிருஷ்ணா, நீ இந்த கல்யாணத்துக்கு போறதா இருந்தியா?
ஆமாங்க, வேற என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க வேண்டாம் வேண்டான்னு துரத்தி விட்டாலும் பெத்த மனசு கேட்க மாட்டேங்குதுங்க. அஜய் நம்ம பையங்க, அவன் கல்யாணத்துக்கு நம்ம வீட்ல இருந்து யாரும் வரலன்னா பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு போனான். அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான் தான், அதுக்கு தண்டனையா அவன் வாழ்க்கை கெட்டு போய் நிக்கணுமா? அவன் தள்ளி இருந்தாலும் அந்த பொண்ணு கூட அவன் சந்தோஷமா வாழணும்னு நான் நினைச்சேன். எத்தனையோ தடவை உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ண, ஆனா நீங்க கேட்கவே இல்லையேங்க. அதனால நீங்க என்ன வீட்டை விட்டு துரத்துனாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு நான் தாங்க கிளம்புறதுக்கு தயாரா இருந்தேன்.
நான் போய் அஜய் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். நான் போனா மாமா பேச்ச மீறிட்டேன்னு என் மேல கோவப்படுவாரு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் அத்தை.